ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். நாம் பல வேளைகளிலே ஏன் ஆண்டவர் என்னுடைய ஜெபத்திற்கு பதில் தரவில்லை, பல நாட்களாக, பல வாரங்களாக, பல மாதங்களாக, பல வருடங்களாக ஜெபித்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் ஏன் ஆண்டவர் எனக்கு இந்த குறிப்பிட்ட காரியத்திற்கு பதில் தரவில்லை என்ற எண்ணம் நம்மிடத்திலே அதிகமாக தோன்றும். இதற்கான விடயத்தை நாம் இந்த காணொளியில் காண்போம். ஆதியாகம புத்தகம் அதனுடைய 8ஆம் அதிகாரம் 20வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது நோவா கர்த்தருக்கு ஒரு பலிபீடம் கட்டி சுத்தமான சகல மிருகங்களிலும் சுத்தமான சகல பறவைகளிலும் சிலவற்றை தெரிந்து கொண்டு அவைகளை பலிபீடத்தின் மேல் தகன பலிகளாக பலியிட்டான். அதனுடைய 21ஆம் வசனம் சொல்கிறது, சுகந்த வாசனையான கர்த்தர் முகர்ந்தார், சுகந்த வாசனையை கர்த்தர் முகர்ந்தார். அன்புக்குரியவர்களே, இந்த இரண்டு வசனங்களிலிருந்து நாம் கற்றுக்கொள்கிறோம். ஜல பிரளயத்திற்கு பின்பு நோவா ஆண்டவருக்கு பலி செலுத்துகிறான். அந்த பலியை கர்த்தர் சுகந்த வாசனையாக முகர்ந்தார் என்று பார்க்கிறோம். அதாவது அந்த பலியை கர்த்தர் அங்கீகரித்தார். இதற்கான காரணம் என்ன? அதனுடைய 7ஆம் அதிகாரம் 5வது வசனம் இவ்வாறாக சொல்கிறது, நோவா தனக்கு கர்த்தர் கட்டளையிட்டபடியெல்லாம் செய்தான். அன்புக்குரியவர்களே, நோவாவுடைய ஜெபம் ஏன் ஏறெடுக்கப்பட்டது என்றால், நோவா கர்த்தர் தனக்கு செய்ய சொன்ன அனைத்து கட்டளைகளையும் அப்படியே அவர் செய்து முடித்ததினாலே ஆண்டவர் அவருடைய பலியை அங்கீகரித்தார். அது அவருக்கு சுகந்த வாசனையாக இருந்தது. நாம் 1 சாமுவேல் 15ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்திலே பார்க்கிறோம். அதற்கு சாமுவேல், கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிதலை பார்க்கிலும் சர்வாங்க தகனங்களும் பலிகளும் கர்த்தருக்கு பிரியமாய் இருக்குமோ? அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் நம்மிடம் எதிர்பார்ப்பது கீழ்ப்படிதல். நம் ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து அவருடைய சித்தத்திற்கு நாம் செய்யும் பொழுது நம்முடைய விண்ணப்பங்களை அவர் சுகந்த வாசனையாக அங்கீகரிக்கிறார். சங்கீதம் 51:17 சொல்கிறது, தேவனுக்கேற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான், தேவனே, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணியீர் என்று சொல்லப்படுகிறது. அதே போல் சங்கீதம் 34 அதனுடைய 18 சொல்கிறது, நொறுங்குண்ட இருதயமுள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாக இருந்து நறுங்குண்ட ஆவியுள்ளவர்களை ரட்சிக்கிறார். அன்புக்குரியவர்களே, நம்முடைய இருதயத்தை ஆண்டவர் கண்ணோக்கி பார்க்கிறார். நாம் பலி செலுத்தும் பொழுது ஆண்டவர் பார்க்கிறது நம்முடைய இருதயத்தை. 1 சாமுவேலில் நாம் வாசிக்கிறோம், தேவன் முகத்தை பார்க்காமல் இருதயத்தை பார்க்கிறார். நம்முடைய இருதயத்தை பார்த்து அவர் நம்மளை ஏற்றுக்கொள்கிறார், இல்லது புறக்கணித்து விடுகிறார். இந்த வசனத்திலே நாம் பார்க்கிறோம், இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு கர்த்தர் சமீபமாக இருக்கிறார். அதாவது இருதயம் நொறுங்குண்டதால் மேட்டிமையான இருதயம் இல்லாமல் தாழ்மையான இருதயத்தோடு நாம் இருக்கும் பொழுது ஆண்டவர் நம்முடைய பக்கத்தில் இருக்கிறார், சமீபம் பக்கத்தில் இருக்கிறார். அப்பொழுது பக்கத்தில் இருக்கிற பொழுது நாம் எதை சொன்னாலுமே அவர் ஏற்றுக்கொள்கிறார். அதாவது ஆண்டவரே நம்முடைய பக்கத்தில் இருக்கிறார் என்றால் அவருக்கு நம்மை பிடித்து விட்டது, அதனால் பக்கத்தில் இருக்கிறார். அப்பொழுது நாம் ஆண்டவர் நம்முடைய பக்கத்திலே வர வேண்டும் என்றால் நாம் நொறுங்குண்ட தாழ்மையான இருதயத்தோடு நாம் இருக்க வேண்டும். நீதிமொழிகள் 21 அதனுடைய 27 சொல்கிறது, துன்மார்க்கருடைய பலி அருவருப்பானது. அன்புக்குரியவர்களே, நான் துன்மார்க்கமாக இருக்கும் பொழுது நம்முடைய இருதயத்திலே பொல்லாத சிந்தனைகள், பொல்லாத காரியங்கள், தேவன் நம்மளை வெறுக்கத்தக்க வகையிலே பலவிதமான காரியங்களை நாம் செய்து கொண்டிருக்கும் பொழுது நம்முடைய ஜெபம் கண்டிப்பாக ஆண்டவருடைய சமூகத்திலே போய் சேராது. அவர் அதை சுகந்த வாசனையாக முகர்ந்து கொள்ள முடியாது. அது அவருக்கு அருவருப்பாகத்தான் இருக்கும். எனவே நாம் ஆண்டவருக்கு பிரியமாக அவருக்கு கீழ்ப்படிந்து அவருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து நாம் வாழும் பொழுது நம்முடைய எல்லா விண்ணப்பத்தையும் கர்த்தர் அங்கீகரிப்பார். அவர் சுகந்த வாசனையாக முகர்ந்து நமக்கு உடனே பதில் தருவார். நோவாவிற்கு நோவா